Hi friends, Namma Ooru Stories புதுசாக ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். எதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம்? நம்ம மயிலாடுதுறையை சுற்றி நடக்கிற விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்கு தான். அதுக்குன்னு நம்ம இன்றைக்கி வந்திருக்க இடம் தான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பெருஞ்சேரிக்கு. பெருஞ்சேரிக்கு எதுக்குன்னு தானே யோசிக்கிறீங்க? அதை நான் சொல்கிறதோட நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. போடுறா பிஜிஎம். நம்ம உள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா வாலாட்டிக்கிட்டு ஒரு டாமி ஒன்று இருக்கும். டாமிக்கு தனியாக மூணு பாடி கார்ட்ஸ் கூட இங்கே இருக்காங்க. அந்த பாடி கார்ட்ஸ்லாம் தாண்டி உள்ளே போனால் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான புறா அப்புறம் வான்கோழிலாம் இருக்கும். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம காளையாவும் லட்சுமியும் இங்கே நிற்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லை, இவங்களோட மொத்த குடும்பமே இங்கே தான் நிற்கிது. இதுதான் நம்ம காளையோட மூத்த பொண்ணு மகாலட்சுமி. இதுதான் நம்ம மகாலட்சுமியோடைய கடைசி பையன் கடைக்குட்டி காளையன். இவரு தான் நம்ம காளையனோட அப்ப முத்தையன். இவங்க மட்டும் இல்லைங்க, இங்கே பொன்னியின் செல்வன் வர போல நிறைய குதிரைங்க கூட இங்கே இருக்கு.
பொன்னி நதி பார்க்கணுமே.
இவங்களாம் இங்கே சாப்பிட்றதுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் கூட இருக்குங்க. இத்தனை தாண்டி உள்ள போனீங்கன்னா ஐயோன்னு இங்கே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு ஐம்பத்தி நாலு அடியில் சிவலிங்க வடிவில ஒரு சிவன் கோவிலாக அமைஞ்சிருக்குங்க. நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பெரிய நந்தி சிலையை தாண்டி தான் நம்ம உள்ளே போகணும். அப்படியே நம்ம உள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளை மெய் சிலுக்கிற வைக்கிற மாதிரி அஞ்சு அடியில் ஒரே கல்லில் செய்யப்பட்ட சிவலிங்கம் ஒன்று இருக்குங்க. அப்படியே நம்ம உள்ளே வந்து சிவனை வணங்கிட்டு வெளில போகும்போது நம்ம மனசில் உள்ள பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குங்க. அப்படியே சிவனை கும்பிட்டுட்டு நம்ம வெளில வரப்ப எதுக்க பார்த்தா பழமையான ஒரு புத்தர் கோவில் ஒன்று இருக்குங்க. பெருஞ்சேரியில் உள்ள சிவன் கோவிலுக்கு போனால் மறக்காமல் இந்த ஆப்போசிட்டில் உள்ள புத்தர் கோவிலையும் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம பார்க்குறோன்னு நினச்சிக்கிட்டு அதையும் பராமரிப்பாங்க. மயிலாடுதுறை மாவட்டத்துக்குள்ள பெருஞ்சேரியில் இப்படி ஒரு கோயில் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியுது. மறக்காமல் இந்த சைடு வந்தீங்கன்னா சிவனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.